தாஷ்கண்டில் எம் என் ராய் முதல் கிளையை உருவாக்கி வந்த நேரத்திலேயே இந்தியாவில் மூன்று கம்யூனிஸ்டுகள் மூன்று நகரங்களில் தோன்றினர். இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் துவக்க கால முன்னோடிகள் என்ற பெருமைக்குரியவர்கள் மா சிங்காரவேலர், எஸ் ஏ டாங்கே, முசாஃபர் அகமது ஆகிய மூவராவர். இவர்களில் மூத்தவர் மா சிங்காரவேலர். அவர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டில் Chennai யில் ஒரு வசதி படைத்த மீனவ குடும்பத்தில் பிறந்தார். அவர் லெனின் மற்றும் காந்தியை விட வயதில் மூத்தவர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டில் இளங்கலை பட்டத்தை முடித்து பின்னர் வழக்கறிஞர் பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டில் Chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞரானார். தேசிய இயக்கத்தால் ஈர்க்கப்பட்ட அவர் தீவிரமான காங்கிரஸ் ஊழியரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டின் ரஷ்ய புரட்சி அவர் மீது பெரும் தாக்கம் செலுத்தியது. லெனின் தலைமை குறித்தும் ரஷ்ய புரட்சியின் சாதனைகள் குறித்தும் கிடைத்த விவரங்கள் அனைத்தையும் படித்தார். அவற்றை சேகரித்தும் வைத்தார். அதைத் தொடர்ந்து இந்தியாவிற்குள் கொண்டு வரப்பட்ட மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் நூல்களை படித்து மார்க்சியவாதியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அவரது நெருங்கிய தோழரும் தமிழறிஞரும் தேசபக்தருமான திருவி கல்யாண சுந்தரனார் Chennai பின்னி மற்றும் கர்நாடிக் மில் தொழிலாளர்களுக்காக Chennai தொழிலாளர் சங்கத்தை துவக்கினார். அவர் தன் நெருங்கிய நண்பர் சிங்காரவேலரும் அந்த சங்க கூட்டங்களுக்கு வந்து தனக்கு உதவி செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அதை ஏற்று சிங்காரவேலர் அந்த சங்கத்தின் செயல்பாடுகளில் தீவிர ஆர்வம் காட்டலானார். படிப்படியாக அந்த தொழிலாளர்களின் கூட்டங்களில் மார்க்சிய தத்துவம் குறித்து எளிமையாக விளக்கவும் ஆரம்பித்தார். உழைப்பு என்றால் என்ன, முதலாளி என்பவர் யார், அவர் எவ்வாறு தொழிலாளிகளின் உழைப்பு சக்தியை கூலிக்கு வாங்கி அதிக லாபம் பெறுகிறார் என்பதையும், தொழிலாளிகள் எவ்வாறு ஒன்றுபட்டு அந்த முதலாளிகளுக்கு எதிராக போராட வேண்டும் என்பதை பற்றியும் மிக எளிய முறையில் அவர்களுக்கு விளக்கி கூறினார். அதே சமயத்தில் இந்த இரண்டு மில்களிலும் சுமார் பதினான்காயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்து வந்தனர். தொழிலாளிகளின் ஊர்வலங்களிலும் அவர் பங்கெடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதியன்று ஆங்கிலேய காவல்துறை பின்னிமில் தொழிலாளர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இரண்டு தொழிலாளிகளை கொன்றது. அவர்களின் அடக்க நிகழ்ச்சியின் போது அவர்கள் உடல்களை தூக்கி சென்றவர்களில் சிங்காரவேலரும் ஒருவராவர். அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காவல்துறையினர் நடத்திய மற்றொரு துப்பாக்கி சூட்டில் ஒரு பெண் உட்பட ஏழு பின்னிமில் தொழிலாளிகள் கொல்லப்பட்டனர். அவர்களின் இறுதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிங்காரவேலர் அதை குறித்து ஒரு உருக்கமான கட்டுரை எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பினார். Chennai யில் சிங்காரவேலர் இவ்வாறு மார்க்சிய பிரச்சாரம் செய்து வரும் காலத்தில் பம்பாயில் எஸ் ஏ டாங்கே என்ற இளைஞரும் கல்கத்தாவில் முசாஃபர் அகமது என்ற இளைஞரும் மார்க்சியத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த கருத்தை விளக்கி பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தனர்.
இவர்கள் மூவர்தான் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடிகளாவர். ஏற்கனவே சொன்னபடி இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கும் பொறுப்பு அகிலத்தால் கொடுக்கப்பட்ட எம் என் ராய் இப்பொழுது இவர்கள் மூவரையும் தொடர்பு கொண்டு ஒன்றிணைக்க ஆரம்பித்தார். Chennai யில் சிங்காரவேலர் மார்க்சிய தத்துவத்தை தொழிலாளிகளிடையே பரப்புவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையையும் லேபர் கிசான் கெஜெட் என்ற பத்திரிகையையும் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இன்றைய பீகார் மாநிலத்தில் உள்ள கயா நகரில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் அவர் தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சினைகளை எடுத்துக் கூறினார். அந்த மாநாட்டில் தொழிலாளர் குறித்து கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை வழிமொழிந்து அவர் எழுச்சிமிக்க உரையாற்றினார். உலக கம்யூனிஸ்டுகளின் சிறப்பிற்குரிய வரிசை முறையில் உலக நலனில் அக்கறை உள்ள மாபெரும் இயக்கத்தின் பிரதிநிதியாக இங்கு வந்துள்ளேன் என்ற அறிவிப்புடன் தன் உரையை தொடங்கிய சிங்காரவேலர் இந்திய முதலாளித்துவ வர்க்கத்தினருக்கு ஓர் எச்சரிக்கை விடுத்தார். ஆகையால் பூர்ஷ்வாக்களே, கவனித்து கேளுங்கள். நான் சொல்வதை உற்று கேளுங்கள். இந்திய தொழிலாளர்கள் விழிப்புற்றுள்ளனர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் உள்ள அவர்களின் தோழர்களைப் போலவே குன்றுகளுக்கு அப்பால், கடல்களுக்கு அப்பால், பெருங்கடல்களுக்கு அப்பால் அவர்கள் காண்கின்றனர். உலகத் தொழிலாளர் எல்லோருடனும் உண்மையான தோழமை உணர்வு கொள்கின்றனர் என்பதை அறிந்து கொள்க. நீங்கள் இன்று அவர்களை புறக்கணிக்க முடியாது. இவர்கள் தங்கள் வலிமையை இப்பொழுது உணர்ந்துள்ளனர் என்று எச்சரிக்கை விடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவிலேயே முதன்முறையாக மே தினத்தை Chennai யில் இரண்டு இடங்களில் சிறப்பாக கொண்டாடினார். அதே நாளில் தொழிலாளர் விவசாயிகள் கட்சி என்ற தொழிலாளி வர்க்க கட்சியை உருவாக்கினார். அரசியல் கட்சி இருந்தால்தான் தொழிலாளிகளை அமைப்பு ரீதியாக ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு மார்க்சிய அரசியல் வழிகாட்டல் கொடுக்க முடியும் என்று அவர் கருதினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சத்யபக்தா என்பவரின் முன்முயற்சியால் கான்பூர் நகரில் ஒரு கம்யூனிஸ்ட் மாநாடு கூட்டப்பட்டது. அந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்து சிங்காரவேலர் ஓர் அற்புதமான உரையாற்றினார். அந்த உரையின் நிறைவாக அவர் கூறியது, தோழர்களே, இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளாகிய நாம் குறிக்கோளாக கொள்ள வேண்டியது எது? எல்லோருக்கும் எளிய வாழ்க்கை, அன்றாட உணவு பற்றிய கவலையற்ற வாழ்வு, அகால மரணத்திலிருந்தும் உடல்நலக்கேட்டிலிருந்தும் விடுதலை பெற்ற வாழ்வு, அறியாமை நீங்கிய வாழ்வு ஆகியவைகளே. கம்யூனிச கொள்கைகளை படிப்படியாகவும் அமைதியாகவும் கடைபிடிப்பதால் இந்தியாவில் மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை கொண்டு வர முடியும் என கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் நம்புகிறோம். இந்தியாவின் எதிர்காலம் நம் கைகளில் உள்ளது. மிக உயர்ந்த இந்தியாவை காண நாம் கனவு காண்கிறோம். ஆகையால் எளியோரை வலியோர் சுரண்டல், நம் வாழ்க்கையில் கடும் உழைப்பினால் ஏற்படும் கலையின்மை, பட்டினி, நோய், சாவு ஆகியவைகளிலிருந்து விடுதலை பெற்ற நம் எண்ணங்கள் எத்தடையும் இடையூறுமின்றி வெளிப்படுத்த கலையுருவாக்கும் மிக உயர்ந்த பொருட்கள், விஞ்ஞானம், கலாச்சாரம் ஆகியவைகளை அனுபவிக்கும் உரிமையுள்ள தொழிலாளர்கள் தம் புரட்சி கீதத்தை இசைக்கும் சுதந்திர இந்தியா பற்றிய கனவை நிறைவேற்ற முயல்வோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் தென்னிந்திய ரயில்வே தொழிலாளர்களின் மாபெரும் போராட்டம் சிங்காரவேலர் தலைமையில் நடைபெற்றது. அது நாகப்பட்டினத்திலிருந்த ரயில்வே தொழிற்சாலையை பொன்மலைக்கு மாற்றக்கூடாது என்ற கோரிக்கையிலிருந்து உருவானது. பல நாட்கள் ரயில் ஓடவில்லை. கடுமையான தடியடி, சித்திரவதைகள் தொழிலாளிகள் மீது நடத்தப்பட்டன. ஆங்கிலேய அரசாங்கம் சிங்காரவேலரை கைது செய்து பத்தாண்டு சிறை தண்டனையை விதிக்க செய்தது. அது மேல்முறையீட்டில் இரண்டு ஆண்டுகளாக குறைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் அவர் விடுதலையான போது அவருக்கு வயது எழுபது. அத்துடன் பக்கவாத நோய் ஏற்பட்டது. எனவே வெளியே சென்று செயல்பட முடியவில்லை. வீட்டிலிருந்தவாறே மார்க்சிய தத்துவம், பொருளாதாரம், அரசியல், சமூக சீர்திருத்தம் போன்றவை குறித்து ஏராளமான கட்டுரைகள் எழுதி வழிகாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பெரியார் அவர்கள் ஓராண்டு உலக பயணம் மேற்கொண்ட பொழுது தான் வரும் வரை தனது பத்திரிகை குடியரசு ஏட்டிற்கு சிங்காரவேலர் கட்டுரைகள் எழுதி வழிகாட்ட வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அதையேற்று சிங்காரவேலர் கடவுளும் பிரபஞ்சமும், கடவுள் என்ற பதமும் அதன் பயனும், மனிதனும் பிரபஞ்சமும், பிரபஞ்ச பிரச்சனைகள், மெஞ்ஞான முறையில் மூட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகளின் கொடுமை, பகுத்தறிவு என்றால் என்ன போன்ற அற்புதமான கட்டுரைகள் எழுதி உதவினார். இந்திய நாட்டில் உள்ள பெரும் சமூக பிரச்சனைகளான சாதி, மதம், தீண்டாமை மற்றும் பெண் உரிமை இல்லாதிருத்தல் போன்ற பிரச்சனைகளை அவர் மார்க்சிய பார்வையிலிருந்து விளக்கினார். தீண்டாமை பற்றி குறிப்பிடும்போது சிங்காரவேலர் அதை மார்க்சிய அடிப்படையில் ஆராய்ந்து இந்தியாவில் அடிப்படையான சமூக மாற்றமின்றி, அதாவது பொருளாதார மாற்றமின்றி தீண்டாமை ஒழியாது என்பதை சுட்டிக்காட்டினார். அவர் கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று Chennai அச்சு தொழிலாளர் மாநாட்டில் பேசினார். எனக்கு வயது எண்பத்தி நான்கு. ஆயினும் தொழிலாளி வர்க்கத்திற்கு என் கடமையை செய்ய நான் இங்கே வந்துள்ளேன். உங்கள் மத்தியில் நான் இறந்தாலும் அதைவிட எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வேறென்ன? கம்யூனிஸ்ட் கட்சிதான் உங்களுடைய சரியான அரசியல் தலைமை என்று அவர் முழங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதல் பெரும் தலைவரும் மார்க்சிய அறிஞருமான சிங்காரவேலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி Chennai யில் காலமானார். தான் மரணமடைவதற்கு முன் தன் வாழ்நாள் முழுவதும் சிரமப்பட்டு சேர்த்து வைத்திருந்த பத்தாயிரம் அரிய புத்தகங்கள் கொண்ட நூலகத்தை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவர் அன்பளிப்பாக கொடுத்தார்.